அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஹலோ சார், நான் மசாஜ் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணுறேன். லோன் விஷயமா மூணு வாட்டி உங்ககிட்ட பேசிட்டேன். நீங்கள் பிஸியாகவே இருக்கீங்க. என்ன பண்ணுறது, காலையில் சீக்கிரமாக டியூட்டி கிளம்பிடுறேன். நைட் ஆகிடுது வீட்டுக்கு வர்றதுக்கு. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் அங்கேயே வந்து லோன் பற்றின டீட்டெயிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, மேப் அனுப்புகிறேன், வந்து சேருங்க. அப்பா, ஒரு வழியாக ஒரு கஸ்டமரை பிக்கப் பண்ணியாச்சுப்பா.
One hour later.
என்ன அது, ரூட்டு மேப்பு சுற்றி சுற்றி வர்றோம், இந்த கோயிலை தான் காட்டுது. பார்ட்டி எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. மறுபடியும் ஃபோன் போடுவோம். ஹலோ சார், உங்கள் ரூட் மேப்படி நான் வந்துட்டேன். ஆனால் இங்கே வீடு எதுவும் இல்லை, ஒரு கோயில் தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ரைட் சைடு வாங்க. அப்பாடா, ரைட் சைடு வந்துட்டோம். என்னது, இங்கே யாரையுமே காணோம். ஒரு பிச்சைக்காரர் தான் நிற்கிறாரு. ஒருவேளை அவர்கிட்ட தான் நாம் பேசணுமா? சச்சா, இருக்காது இருக்காது. சரி, வெயிட் பண்ணுவோம், வருவார்.
Later.
அந்த பிச்சைக்காரர் மட்டும்தான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட விசாரிக்கவும் முடியாது. ஆஹா, கஷ்டப்பட்டு பிடிச்ச பார்ட்டி. என்னது, பிச்சைக்காரர் நம்மளை பார்த்து வர்றாரு. ஆமாம், நீங்கள் மசாஜ் கம்பெனியில் தானே வந்திருக்கீங்க? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் லோன் கொடுக்குறேன்னு சொன்னது எனக்கு தான். ஆஹா, இதுவா நாம மாஞ்சு மாஞ்சு ஃபோனில் பேசின பார்ட்டி? ஃபோன் வந்ததுலேருந்து யார் எப்படின்னே கண்டுபிடிக்க முடியலையே ஐயா. ம், பந்தாவாக பேசி ரூட்டு மேப்பெல்லாம் அனுப்பி நாமளும் ஆசையோடு வந்தோம் ஐயா. என்ன யோசிக்கிறீங்க? உன்னை பற்றி தான் யா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசிச்சது போதும், லோன் பற்றி எப்படி என்ன ஏதுங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள். ஹலோ, என்ன நக்கலா? ஏய்யா, என்ன வேலை செய்கிற என்ன வேலை செய்கிறேன்னு மாற்றி மாற்றி கேட்டேன்ல, சொல்ல வேண்டியதானே? என்ன வேலை செஞ்சா உங்களுக்கு என்ன? உங்களுக்கு தேவை கரெக்டாக டியூ கட்டணும், அவ்வளோதானே? ஆஹா, பார்ட்டி கரெக்டாக ரூல்ஸ் எல்லாம் பேசுது ஐயா. ஆமாம், எப்படி டியூ கட்டுவீங்க? என்னோட ஒரு நாள் வருமானம் என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ ஒரு மாதம் அந்த பைக்கில் சுற்றினா கூட உனக்கு அது கிடைக்காது. ஆஹா, ஃபோன் வருது, பேசிட்டு அப்புறமா பேசலாம். ஆ ஆத்தி, ஐஃபோனு. ஏய்யா, வட்டிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து எத்தனை மாதமாச்சு? வட்டி கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டேங்கிற. என்ன அது, வட்டிக்கு ரெண்டு லட்சமா? வாங்குறப்ப நல்லா தான் வாங்குறாங்க, ஆனால் கடைசியில் வட்டி கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சார், வட்டிக்கெல்லாம் பணம் கொடுக்குறீங்களா சார்? ஆமாம்ப்பா, ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் அவசரத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்கினாங்க, இன்னும் திருப்பி கொடுக்கல. என்ன அது, ஃபைனான்ஸ் கம்பெனிக்கே ஃபைனான்ஸா? எனக்கு மூணு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது. கலெக்ஷனை பேங்க்கில் கட்டுறதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருந்தேன். உன் ஃபோன் கால் வந்தது, அதனால தான் உன்னை வர சொன்னேன்.
என்னது, மூணு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கா? ஆமாய்யா. ஏன் சார் இவ்வளோ பணம் வச்சுருக்க உங்களுக்கு லோன் எதுக்கு? ஏய்யா, நானா லோன் கேட்டேன்? நீ தான் லோ லோன் ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறீங்களா லோன் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டேன். அது சரி. ஆமாம், உங்களுக்கு லோன் எவ்வளோ வேணும்? எனக்கு ஒரு ஒன் குரோர் தேவைப்படுது. என்னது, ஒரு கோடியா? ஆமையா, ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கேன். அங்கே ஒரு சொகுசு பங்களா கட்டலான்னு முடிவு பண்ணேன். அதுதான் கருமத்தை பேங்க்கில் இருக்கிற காசு எடுக்கிறத விட்டு ஒரு லோனை வாங்கினோம்னா அப்பப்போ செக்கை கொடுத்துடலாம்ல, அதுக்காகத்தான். என்னடா வாழ்க்கை இது? ம், பிச்சைக்காரன் தானேன்னு சாதாரணமாக நினச்சிட்டேன் ஐயா. ம், அவனுக்கும் எனக்கும் கம்பேர் பண்ணையில் இப்போ நான் தாயா பிச்சைக்காரன். ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.